அனைவருக்கும் வணக்கம். சேலம் ஆத்தூரை சார்ந்த இரண்டு விவசாயிகளுக்கு சாதி பெயரை குறிப்பிட்டு அமலாக்கத்துறை சம்மன் அனுப்பியது தமிழ்நாடு அரசியலில் பரபரப்பை ஏற்படுத்துகிறது. விவசாயிகளுக்கு சம்மன் அனுப்ப அமலாக்கத்துறைக்கு அதிகாரம் இல்லை, எந்த அதிகாரத்தில் சம்மன் அனுப்பியது என்று ஒரு தரப்பும், அமலாக்கத்துறை சம்மன் அனுப்பது நேத்தோ இன்னைக்கோ இல்ல, 6 மாசத்துக்கு முன்னாடி, இது பழைய செய்தி, இதை இப்ப தூண்டிவிட்டு அமலாக்கத்துறையை வந்து அசிங்கப்படுத்த பார்க்குது தமிழ்நாடு உளவுத்துறை என்று ஒரு பக்கமும் சொல்றாங்க. உண்மையிலேயே அங்கே என்ன நடந்துச்சு, அமலாக்கத்துறைக்கும் விவசாயிகளுக்கும் என்ன பிரச்சனை அப்படிங்கிறதா இந்த காணொலியில் நம்ம தெளிவா பார்க்க போறோம்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான் சொல்லணும்.
சேலம் மாவட்டம் ஆத்தூருக்கு பக்கத்துல ராமநாயக்கம் பாளையம் அப்படிங்கிற ஊருக்கு பக்கத்துல கூடிய காராமணி திட்டு அப்படிங்கிற ஒரு சின்ன கிராமம், ஒரு குக்கிராமம். இந்த கிராமத்தை சேர்ந்த ரெண்டு அண்ணன் தம்பிகள், ஒருத்தர் பேரு கண்ணையன், ஒருத்தர் பேரு கிருஷ்ணன். கண்ணையனுடைய வயது 75, கிருஷ்ணன் வயது 74. ரெண்டு பேருமே வயதானவர்கள். கண்ணையனுக்கு திருமணமாகி 2 பசங்க இருக்காங்க, கிருஷ்ணனுக்கு திருமணம் முடிஞ்சு குழந்தைகள் இல்லை. அப்போ இந்த மூணு இவங்க எல்லாமே ஒரே குடும்பமா வாழ்ந்து வராங்க. மொத்தமே வந்து ஒரு 6 ஏக்கர் நிலத்துல ரெண்டு பேரும் ஆளுக்கு பாதியா பிரிச்சு பயிர் செஞ்சுட்டு வராங்க. அங்க இந்த மரவள்ளி கிழங்குன்னு சொல்லுவாங்களே, குச்சி கிழங்கு, அந்த கிழங்கு இது போன்ற இதை போடுறாங்க. அப்போ இவங்களுக்கு அமலாக்கத்துறை கடந்த ஜூன் மாதம் வந்து ஒரு சம்மன் அனுப்புறாங்க. சம்மன் அனுப்பி நீங்க ஜூலை மாதம் இந்த தேதிக்குள்ள சென்னை அமலாக்கத்துறை அலுவலகத்துக்கு வந்து விசாரணைக்கு வரணும். விசாரணைக்கு வரும்போது ஆதார் கார்டு, பேன் கார்டு, உங்களுடைய ரேஷன் கார்டு இதெல்லாம் எடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொல்றாங்க. இவங்களும் விசாரணைக்கு போயிருக்காங்க. விசாரணைக்கு போகும்போது இவங்க படிக்காதவங்க, வயசானவங்க, எதுவுமே தெரியாது, எதுக்கு விசாரணை கூப்பிட்டுருக்காங்க எதுவும் தெரியாது. அப்போ இவங்க ஒரு வழக்கறிஞரை தங்களுடைய துணைக்கு கூட்டு போயிருக்காங்க, பிரவீனா அப்படிங்கிற ஒரு வழக்கறிஞரை. அந்த வழக்கறிஞர் துணையோடு உள்ள போக முயற்சிக்கும் போது வழக்கறிஞர் பொதுவாக விசாரணையில கலந்து கொள்ளக்கூடாது, அதனால வழக்கறிஞர் வரக்கூடாது அப்படின்னு அமலாக்கத்துறை அதிகாரிகள் தடுக்கிறாங்க. அப்ப அவங்களுக்கு விவரமே தெரியாது, ஏதாவது கேள்வி கேட்டா கூட பதில் சொல்ல தெரியாது, எந்த விதமான படிக்காதவங்க ரெண்டு பேருமே பாமர மக்கள். அப்ப நான் கூட இருந்து நான் பதில் சொல்ல விரும்புறேன் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. இல்ல நீங்க வரக்கூடாதுன்னு உடனே நான் இல்லாம அவங்க வரமாட்டாங்கன்னு சொல்லி ஒரு வாக்குவாதம் ஏற்பட்டிருக்கு. உடனடியாக அங்க இருக்கக்கூடிய அதிகாரிகள் வந்து இல்ல வழக்கறிஞர் இருந்தா வரக்கூடாதுன்னு சொல்ல, அப்போ விசாரணைக்கு அவங்க ஆஜராகல. ஆஜராகாமலே அலுவலகத்திலிருந்து திரும்பி வந்து காவல் நிலையத்துல அங்க எங்களை ஒருமையில பேசினாங்க. அந்த இடத்துல வந்து ஒரு தள்ளுமுள்ளு நடந்தது, அமலாக்கத்துறை அதிகாரி வந்து அநாகரிகமாக நடந்து கொண்டாங்கன்னு சொல்லி ஒரு புகாரை மட்டும் கொடுத்து விட்டு வந்துட்டாங்க. இது நடந்து கிட்டத்தட்ட ஒரு 6 மாதம் ஆகுது. ஆனால் இப்பொழுதுதான் அது வைரலாக சமூக வலைதளங்களை பரவி இருக்கிறது. ஏன் வைரலாச்சு அப்படின்னா, இந்த சின்ன கண்ணையன் இருக்கார் இல்லையா, கண்ணையனும் கிருஷ்ணனும் இணைந்து சேலம் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளருக்கு ஒரு புகார் மனுவை அனுப்பிச்சிருக்காங்க. நேற்று அனுப்பிச்சிருக்காங்க, 2024 2ஆம் தேதி. இந்த புகார் மனுவில் அவங்க என்ன தெரிவிக்கிறாங்கன்னா, நாங்கள் வந்து பூர்வ குடியாகவே இந்த நிலத்துல பயிரிட்டு வரோம். எங்க அப்பா வந்து சின்னையன் காலத்துல இருந்து, எங்க தாத்தா காலத்துல இருந்து இந்த நிலத்தை பயிரிட்டு வரோம். எங்க அப்பா சாகிறதுக்கு முன்னாடி இந்த நிலத்தை வந்து பிரிச்சு 2 பங்கா போட்டு எனக்கு வந்து 2.5 ஏக்கரும் என் தம்பி கிருஷ்ணனுக்கு 3.5 ஏக்கரும் கொடுத்தாரு. இப்ப இதுல நாங்க பயிரிட்டு வர நேரத்துல கோவிந்தராஸ் என்ற எங்களுக்கு ஒருத்தர் தெரிஞ்ச நண்பர் அறிமுகமானாரு. எங்க கூட நல்லா பழகினாரு. அவருக்கு எங்க பக்கத்துல நாங்க ஒரு 1 ஏக்கர் நிலம் வாங்கி கொடுத்தோம் அவருடைய காசுலயே. அவருக்கு 2 பசங்க, ஒருத்தர் பேர் குணசேகரன். அந்த கோவிந்தராசுடைய மகன் குணசேகரன் இந்த நிலத்தை வந்து வளைப்பதற்காக, இந்த பகுதியில் பல்வேறு நிலங்களை வளைப்பதற்காக பல திட்டங்களை போட்டாரு. பக்கத்துல பெருமாள் அப்படிங்கிற ஒருத்தருடைய நிலம் இருந்துச்சு. அந்த பெருமாள் கூட சர்ச்சை ஏற்பட்டு அவரை அடிச்சு விரட்டி துன்புறுத்தி அந்த நிலத்தை வந்து குறைஞ்ச விலைக்கு எழுதி வாங்கிட்டாரு. இவங்களுடைய டார்ச்சர் தாங்க முடியாம அந்த பெருமாள் அந்த இடத்த கொடுத்துட்டு போனார். இப்படியே கொஞ்சம் கொஞ்சமா பல பேரை மிரட்டி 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 டார்ச்சர் பண்ணி 17 ஏக்கருக்கு மேல எங்க நிலத்தை சுத்தி வாங்கிட்டாங்க. இப்போ எங்க நிலம் தான் அவங்க கண்ணை உறுத்துச்சு. அப்ப எப்படியாவது எங்க நிலத்தை வாங்கணும், நீங்க வயசாயிட்டு இந்த நிலத்தை கொடுத்துருங்க, நீங்க என்ன பயிரா செய்ய போறீங்கன்னு சொல்லி பல முறை கேட்டு பார்த்தாங்க. ஆனா எங்களுக்கு விவசாய நிலம் தான் எங்களுக்கு முக்கியங்கிறதுனால நாங்க நிலத்தை தர மறுத்தோம். இதனால இந்த குணசேகரன் என்பவர் பாரதிய ஜனதா கட்சியுடைய சேலம் கிழக்கு மாவட்ட செயலாளராக இருக்காரு. முத்துக்குமார் என்பவர் பாஜகவுடைய வழக்கறிஞர் பிரிவு செயலாளர் இருக்காரு. இவங்க 2 பேரும் இணைஞ்சு கொண்டு எங்கள் மீது தவறான புகாரை கொடுத்து அமலாக்கத்துறை வைத்து எங்க நிலத்தை பறிக்க பார்க்கறாங்க என்ற சந்தேகம் வருது. அதனால எங்களுடைய நிலத்துல நாங்க பயிர் செய்வதற்கு நீங்கள் பாதுகாப்பை தரணும் அப்படின்னு சேலம் மாவட்ட கண்காணிப்பாளருக்கு ஒரு கடிதத்தை எழுதியிருக்காங்க. இதற்கு பிறகுதான் இது சர்ச்சையாக வெடித்திருக்கிறது. இது எல்லாவற்றையும் தாண்டி இந்த கண்காணிப்பாளருக்கு இவங்க கொடுத்த புகார் கடிதத்தில் குறிப்பிட்டிருக்கிற வார்த்தை என்பது, அமலாக்கத்துறை எங்களுக்கு சம்மன் அனுப்பிய பொழுது எங்கள் சாதி பெயரான தேவேந்திர குல வேளாள சமூகத்தை நாங்கள் சார்ந்தவர்கள், அதனால் எங்களை பள்ளர் என்று அடையாளப்படுத்தி சம்மன் அனுப்புறாங்க. அமலாக்கத்துறைக்கு நாங்கள் பள்ளர் சமூகம்னு எப்படி தெரியும்? இதுவரைக்கும் எத்தனையோ சம்மன்களை அனுப்பியிருக்காங்க ஒவ்வொரு துறையில் சார்ந்தும். அப்படி துறை சார்ந்து சம்மன் அனுப்பும் போது சாதி பேரை எங்கேயும் குறிப்பிடுறதில்லை. அப்ப சாதி பெயரை குறிப்பிட்டு சம்மனை இவங்க எப்படி அனுப்பலாம் என்று இந்த பெரியவர்கள் கேட்டிருக்காங்க. நான் தெரியாம கேட்கிறேன், அமலாக்கத்துறைக்கும் நிலப்பிரச்சனைக்கும் என்ன சம்பந்தம்?
எனக்கும் குணசேகரனுக்குள்ள பிரச்சனைங்க, அதாவது 4-5 வருஷமாகவே எனக்கு பெரிய தொல்லை கொடுத்துக்கிட்டு என் நிலத்தை ஓட்டுறதுக்கு இல்லாத ஒரு 1 லட்ச ரூபா நீ கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு மோசமான வழியில் அபகரிக்கணுங்கிற ஒரு நிலையில தொல்லை கொடுத்துட்டு வந்து அதுக்கு பிறகு இப்போ அமலாக்கத்துறையில் வந்து என் மேலே சும்மா சொத்து குவிப்பு வழக்கு, கருப்பு பணம் வச்சிருக்காருன்னு அவதூறாக போட்டிருக்காங்க. அதில் ஜாதி குறிப்பிட்டு பள்ளருங்கிற முறையில் அவர் வந்து லெட்டர் அனுப்பியிருக்கிறது எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது.
இப்போ 2 விவசாயிகள் இருக்காங்க. அந்த விவசாயிகளுக்கு எந்த அடிப்படையில அமலாக்கத்துறை சம்மன் அனுப்பிச்சது? அமலாக்கத்துறையுடைய வேலை என்ன? முதல்ல சட்டவிரோத பணப்பரிமாற்றம் நடந்துக்குது, அது ஒரு பினாமி நிலம், இந்த ரெண்டு விவசாயிகளுக்கும் யாருக்காவது பினாமியா செயல்பட்டாங்க அப்படின்னா நீங்க சம்மன் அனுப்பலாம். இந்த எதற்காக சம்மன் அனுப்புனாங்கிற விவரத்தையும் இது வரைக்கும் அமலாக்கத்துறை சொல்லவே இல்லை. பொன்முடி வீட்டுக்கு ஏன் ரெய்டுக்கு போறோம், பொன்முடிக்கு சம்மன் வழங்கியது, செந்தில் பாலாஜிக்கு சம்மன் அனுப்பியது, செந்தில் பாலாஜியோட தம்பி அசோக்குமாருக்கு சம்மன் அனுப்பியது, எல்லாவற்றையும் வெளிப்படைத்தன்மையாக எக்ஸ் பக்கத்தில் முதற்கொண்டும் வெளியிடுகிற அமலாக்கத்துறை இந்த விவசாயிகளுக்கு சம்மன் அனுப்பிய விவகாரத்தை எதிலுமே வெளியிடலையே. எதற்காக சம்மன் அனுப்பிட்டீங்க? சில பேர் சொல்றாங்க விவசாயிகள் வந்து யாருடைய பினாமியாக கூட இருந்திருக்கலாம், இது பினாமி லேண்டா இருக்கலாம், அதனால இவங்களை விசாரணைக்கு அழைச்சிருக்கலாம், இவங்க ஒன்றும் குற்றவாளியா இருக்க வாய்ப்பு இல்லை, சாட்சியா கூட இருக்கலாம் அப்படின்றாங்க. சாட்சியா கூட இருக்கலாம், இவங்க குற்றவாளியா கூட இல்லை, இவங்களுக்கு சும்மா சம்மன் அனுப்பிச்சிருக்கலாம். எதுக்கு அனுப்பணும்? 6 மாசம் ஆயிருச்சு, 6 மாசத்துல எந்த விளக்கமும் கொடுக்கலையே. இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க சர்ச்சை ஏற்படுத்திருக்கிறது. சரி, சம்மன் அனுப்புனாங்க, அது யாரா வேணா இருந்து போட்டோம், அந்த விவசாயிகள் தப்பு செஞ்சவங்களா கூட இருக்கட்டும். அப்ப சம்மன் அனுப்பும் போது சாதி பேரை குறிப்பிட்டு ஏன் சம்மன் அனுப்பணும்? செந்தில் பாலாஜிக்கு அனுப்பும் போது நீங்க கொங்கு வெள்ளாள கவுண்டர் செந்தில் பாலாஜின்னு சொல்லி அனுப்புனீங்களா? இல்ல பொன்முடிக்கு அனுப்பும் போது அவருடைய சாதி பேரை குறிப்பிட்டு அனுப்புனீங்களா? ஜெகத்ரட்சகனுக்கு அனுப்பும் போது அவருடைய சாதி பேரை குறிப்பிட்டீங்களா? தமிழ்நாடு முழுக்க எத்தனையோ அமலாக்கத்துறை ரெய்டு போனதை, அப்படி ஒவ்வொரு இடத்துல ரெய்டு போடும்போது அந்த உரிமையாளருடைய பெயரையோ அந்த ரெய்டுக்கு போகிற நபருடைய சாதி பெயரை குறிப்பிட்டு நீ இது வரைக்கும் பண்ணிருக்கீங்களா? அப்ப இதுக்கு மட்டும் ஏன் பள்ளர் என்று குறிப்பிட வேண்டிய அவசியமும் தேவையும் என்ன வந்தது? யார் சொல்லி அனுப்புனீங்க? அப்ப அமலாக்கத்துறை ஒரு சாதாரண சேலத்தில் இருக்கக்கூடிய பாஜகவுடைய மாவட்ட செயலாளருடைய தூண்டுதலின் பேரில் அமலாக்கத்துறை செயல்படும் என்றால் அமலாக்கத்துறை உண்மையிலே அது அரசாங்கத்துடைய ஒரு அமைப்பா இல்லை அடியாளா? அமலாக்கத்துறையை ஒட்டுமொத்த செயல்பாடையும் நம்ம விமர்சிக்கல. அமலாக்கத்துறை உண்மையிலே நாட்டுக்கு தேவைதான். பொன்முடியுடைய விவகாரத்தில் அமலாக்கத்துறையின் செயல்பாடு பாராட்டுக்குரியது. செந்தில் பாலாஜி விவகாரத்தில் அமலாக்கத்துறையின் செயல்பாடு பாராட்டுக்குரியது. தமிழ்நாடு அமைச்சருடைய ஊழல் பட்டியலை முழுமையாக விசாரிங்க. செந்தில் பாலாஜி மட்டுமல்ல, தமிழ்நாடு அமைச்சர்கள் இருக்கிற அத்தனை அயோக்கியர்களையும் கைது செய்யுங்கள். அமைச்சர்ல தப்பு செஞ்சிருந்தா KK SSR கைது பண்ணுங்க, கே நேர கைது பண்ணுங்க, ஏவா வேலுவை கைது பண்ணுங்க, சேகர் பாபு கூட தப்பு செஞ்சிருந்தா கைது பண்ணுங்க. அதை தான் நம்ம பாராட்டுறோம். தப்பு செஞ்ச வேலுமணி, தங்கமணி, MR Vijayabaskar, இவங்கெல்லாம் ஊழல் பண்ணிருக்காங்க, தப்பு பண்ணிருக்காங்கன்னா அமலாக்கத்துறை அவங்களை கைது பண்ணுங்க, விசாரணைக்கு எடுங்க, அவங்க மீது வழக்கு போடுங்க. அதை கொண்டாடுறோம், வரவேற்கிறோம். ஆனால் சாதாரண 2.5 ஏக்கர்ல விவசாயம் செய்து கொண்டிருக்கிற ஒரு விவசாயிக்கு எந்த அடிப்படையில் அமலாக்கத்துறை சம்மன் அனுப்பியது? அந்த சம்மனில் அந்த சாதி பெயரை குறிப்பிட வேண்டிய தேவை என்ன இருக்கு? முதல்ல இது சில பேர் முட்டு கொடுக்குறாங்க, சில பேர் என்ன சவுக்கு சங்கர் முட்டு கொடுக்குறாரு. அந்த வடநாட்டு அதிகாரிகளா அமலாக்கத்துறை அதிகாரிகள், அவருக்கு வந்து பள்ளர் என்பது சாதி பேர்னே தெரியாதான். வட இந்தியாவில வந்து சர்மா, வர்மா, கெஜ்ரிவால் அப்படின்னு போட்டுக்குவாங்க. அது மாதிரி அவங்க நினைப்பாங்க. அதை அவங்க இழிவா நினைச்சுக்க மாட்டாங்க.
அமலாக்கத்துறை அதிகாரிகள் வடநாட்டு அதிகாரியாக இருந்தாலும் இங்க இருக்கக்கூடிய அமலாக்கத்துறை அதிகாரிகளுக்கு தமிழ் தெரியும்ல, தமிழ்நாட்டு அதிகாரிகளும் துணைக்கு வச்சிருப்பாங்கல்ல, அவங்களுக்கு பள்ளருங்கிறது ஒரு சாதி பேருன்னு தெரியாதா? அப்போ அந்த விவசாயிகளுக்கு மட்டும் சாதி பேரை குறிப்பிட்டு அனுப்பிய அமலாக்கத்துறை ஏன் தமிழ்நாட்டில் மற்ற அமைச்சர்கள்லாம் அமலாக்கத்துறை ரெய்டுக்கு போச்சே? தமிழ்நாட்டில் எத்தனை நிறுவனங்களுக்கு அமலாக்கத்துறை ரெய்டுக்கு போச்சே? அப்படியெல்லாம் சாதி பேரை குறிப்பிடலையே. முட்டு கொடுங்க மரியாதைக்குரிய சவுக்கு சங்கரே, அதுக்காக முரட்டுத்தனமா கொடுக்காதீங்க. அமலாக்கத்துறையினுடைய செயல்பாடு என்பது இந்த விவகாரத்தில் அப்பட்டமாக தெரிகிறது. இதுக்கு பின்னணியில நிச்சயமான அரசியல் இருக்கிறது. இப்ப எதுக்கு சம்மன் அனுப்புனாங்கிற விவரமே தெரியல. வெளிப்படைத்தன்மையோட அமலாக்கத்துறை இதில் செயல்படாதது பல்வேறு கேள்விகளை எழுப்புகிறது. இன்னொரு பக்கம் சொல்றாங்க, 2017ஆம் ஆண்டு வனத்துறையில இவங்க மீது ஒரு வழக்கு போடப்பட்டுச்சு. அந்த வழக்கு காரணம் காட்டி தான் அமலாக்கத்துறை சம்மன் அனுப்பியது. அது என்ன வழக்கு அப்படின்னு விசாரிச்சு பார்த்தா 2017ஆம் ஆண்டு இதே காராமணி திட்டு அப்படிங்கிற இடத்துல 2 காட்டெருமைகளை இந்த பொன்னையனும் கிருஷ்ணனும் இணைந்து கொன்று விட்டார்கள் என்ற ஒரு வழக்கு. அது எப்படின்னு பார்த்தா, அந்த அவங்களுடைய நிலத்துல அந்த குச்சிமணி என்று அழைக்கப்படுகிற அந்த கிழங்கு பயிரிட்டு இருக்காங்க, குச்சி கிழங்கு பயிரிட்டு இருக்காங்க. அப்போ இவங்க வேலி போட்டிருக்காங்க, மின் வேலி. அந்த குச்சி கிழங்குல வந்து காட்டு எருமைகள் வந்து சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லி வேலி போட்டிருக்காங்க மின் வேலியில. அந்த மின் வேலியில அடிபட்டு ஒரு ஆண் காட்டெருமையும் ஒரு பெண் காட்டெருமையும் இறந்து போகுது. அப்ப இறந்து போன உடனே இவங்க என்ன பண்றாங்க, அதை எடுத்து தங்க நிலத்திலேயே புதைச்சிடுறாங்க. அப்போ வனத்துறை வந்து விசாரிச்சு பார்த்துட்டு இவங்களை விசாரிக்கிறாங்க, காட்டெருமை செத்து போச்சாருன்னா ஆமா செத்து போச்சு, எங்க புதைச்சிருக்கீங்கன்னா இங்கதான் புதைச்சிருக்கோம் அப்படின்னு காட்டுறாங்க. தோண்டி பார்த்தா 2 காட்டெருமை இருக்கு. இதுல வழக்கு பதிவு செய்யப்படுகிறது. இவங்க சட்டவிரோதமாக மின்வேலியில போட்டிருக்காங்க, இது காட்டு பகுதி, இங்க மின்வேலி போடக்கூடாது, இங்க நிறைய மிருகங்கள் வர்ற இடம், அப்போ 2 மிருகங்களை இவங்க கொன்னுட்டாங்க அப்படிங்கிற அடிப்படையில் வழக்கு பதிவு செய்யப்படுகிறது. இவங்க கைது செய்யப்படலை. வழக்கு பதிவு செய்யப்பட்டு நீதிமன்றத்துக்கு போகுது. ஆத்தூர் நடுவர் நீதிமன்றத்தில் இவங்கள் மீது வைக்கப்பட்ட குற்றச்சாட்டுகளுக்கு சாட்சியம் இல்லை, 2 காட்டெருமைகளுடைய கொம்புகள் மட்டும்தான் கிடைக்கப்பட்டிருக்கிறது, இவங்க தான் கொன்னு புதைச்சாங்க அப்படிங்கிற சாட்சிகள் அரசு தரப்புல கொடுக்கப்படலன்னு சொல்லி இவங்களை அந்த வழக்குல இருந்து விடுதலை பண்ணிட்டாங்க. விடுதலை செய்யப்பட்ட ஒரு வழக்குல அமலாக்கத்துறை எதுக்கு சமன் அனுப்பணும்? அது வனத்துறையின் கட்டுப்பாட்டில் வருதுன்னா வனத்துறை வழக்கு போட்டுருச்சு, வழக்கு போட்டு விடுதலையும் பண்ணியாச்சு. அது 2017 கிட்டத்தட்ட 6 வருஷமாச்சு. அதற்கு எதற்காக இப்போ விசாரணை கொண்டு வரணும்? சரி, அந்த வழக்கும் கூட இவங்க நிலத்திலிருந்து இவங்களை அப்புறப்படுத்துவதற்காக திட்டமிட்டு போடப்பட்ட வழக்கு என்றுதான் சொல்றாங்க. எப்படியாவது இந்த நிலத்தை பறிக்க வேண்டும் என்று பாஜகவுடைய சேலம் கிழக்கு மாவட்ட செயலாளர் குணசேகரன் என்பவர் தான் இவங்களை சுத்தி சுத்தி தன்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி வனத்துறையை அமலாக்கத்துறையை ஏவிருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. இப்ப நம்ம கேட்கறது ஒரே ஒரு கேள்விதான், ஒரு மாவட்ட செயலருக்காக ஒட்டுமொத்தமான வனத்துறை அமலாக்கத்துறை இது எல்லாம் செயல்படும் என்றால் இங்கு சாமானிய மக்கள் பிழைக்க முடியுமா, பிழைக்க முடியாதா? இதுல ஒரு கும்பல். இது அமலாக்கத்துறையை வந்து பேரை கெடுப்பதற்காக, அமலாக்கத்துறை மீது நம்பகத்தன்மை கெடுப்பதற்காக திமுகவும் உளவுத்துறையும் செய்கிற சதியா. அது என்ன உளவுத்துறை செய்கிற சதி? அமலாக்கத்துறை செந்தில் பாலாஜியை கைது பண்ணிருச்சு, பொன்முடியை கைது பண்ணிருச்சு, இன்னும் பல அமைச்சர்களை வந்து அமலாக்கத்துறை குறி வச்சிருக்கு. அதனால அமலாக்கத்துறை மீதான நன்மதிப்பை கெடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இப்ப அங்கித் திவாரி அப்படிங்கிற ஒரு அதிகாரி வந்து 20 லட்ச ரூபா லஞ்சம் கேட்டு லஞ்சம் வாங்கும் போது கைது செய்யப்பட்டார். அது அமலாக்கத்துறைக்கு வந்து மிகப்பெரிய ஒரு நெகட்டிவாக மாறி இருக்கிறது. இதுவும் உளவுத்துறை செய்த சதிதான். அங்கித் திவாரி ஒரு அதிகாரியை வந்து மடக்க வச்சு பணம் வாங்குற மாதிரி செட் பண்ணி மருத்துவரை வச்சு அவர் திண்டுக்கல்ல பிடிக்க வச்சு அமலாக்கத்துறை வந்து பார்த்தீங்களா எப்படி வந்து மக்கள் எல்லாம் மிரட்டுது, பணம் வச்சவங்களை மிரட்டுது, பணம் எனக்கு தரலன்னா உன் மேலே வழக்கு போடணும்னு மிரட்டுது. இப்படித்தான் தமிழ்நாடு அமைச்சரையும் மிரட்டுச்சு. அமைச்சர்லாம் நல்லவங்க, பொன்முடி நல்லவர், செந்தில் பாலாஜி நல்லவர், அவங்கள மிரட்டி அவங்கள உள்ள தள்ளிடுச்சு. அப்போ அமலாக்கத்துறை மீது மக்களுக்கு ஒரு வெறுப்பும் கோபம் வரணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் உளவுத்துறை செஞ்சதுன்னு சொன்னாங்க. இதுல இப்ப என்ன சொல்றாங்கன்னா, அமலாக்கத்துறையுடைய நம்பகத்தன்மையை கேள்விக்குறியாக்க தமிழ்நாடு உளவுத்துறையே 6 மாசத்துக்கு முன்னாடி உள்ள ஒரு சம்பவத்தை இப்ப எடுத்துட்டு வந்து பிரவீனா அப்படிங்கிற ஒரு வழக்கறிஞர் மூலமாக இதை தூண்டி விடுது. சமூக வலைதளத்தில் உட்கார்ந்து பேசி அமலாக்கத்துறை நம்பகத்தன்மையை கேள்விக்குறியாக்குறாங்க. இது உளவுத்துறையுடைய செயலா? உளவுத்துறைக்கும் இதுக்கு என்னையா சம்பந்தம் இருக்கு? அதாவது ஒரு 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 அதிகார வர்க்கத்துக்கு ஆதரவா நிக்கலாம், தப்பு கிடையாது. ஒரு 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 காவல்துறைக்கு சப்போர்ட்டா பேசலாம், ஒரு அமலாக்கத்துறை அதிகாரிகளுக்கு சப்போர்ட்டா பேசலாம். அதுல நேர்மை இருந்தா செந்தில் பாலாஜி விவகாரத்துல அமலாக்கத்துறையை நாமளே கொண்டாடணும், ராயல் சல்யூட் போட்டோம். அது உண்மையிலே செய்ய வேண்டியது. செந்தில் பாலாஜி வேலை வாங்கி தருவதாக சாதாரண எளிய மக்களை ஏமாத்தினாரு. திருடன், ஒரு களவாணி, 1 நம்பர் 420 பக்கா 420 செந்தில் பாலாஜி. ஒரு 5 கட்சி அம்மாவாசை தூக்கி உள்ள வச்சதுல தப்பே கிடையாது, மாற்றுக்கிறது கிடையாது. நானே அமலாக்கத்துறை அதிகாரிகளுக்கு வாழ்த்து சொன்னேன். பொன்முடி கிட்டத்தட்ட 2 லட்சம் டன் செம்மண் குவாரிகளை வந்து களவான் இருக்காரு. 5 கோடியை கொண்டு போய் 100 கோடியா இந்தோனேசியால மாத்தி கருப்பு பணத்தை வெள்ளை பணமா மாத்தி கொண்டு வந்திருக்காரு. பல நூறு கோடிகளை செம்மண் குவாரிகள் மூலமாக சம்பாதிச்சிருக்காரு. ஒட்டுமொத்தமான விழுப்புரம் மாவட்டத்தையே தன் கட்டுப்பாட்டில் வச்சிருக்காரு. பல நூறு கோடிகளை கொள்ளையடிச்சாரு. அவருக்கு பதவி இழக்கப்பட்டது, எம்எல்ஏ பதவி அவருக்கு பறிக்கப்பட்டது, அமைச்சர் பதவி பறிக்கப்பட்டது, அவர் வீட்டில் ரெய்டு போனது பாராட்டத்தக்கது. அதே போல தமிழ்நாடு ஒவ்வொரு அமைச்சருக்கும் போங்கன்னு சொல்றோம். ஆனால் இந்த விவகாரத்தில் அமலாக்கத்துறையுடைய செயல்பாடு என்பது முழுக்க முழுக்க அயோக்கியத்தனமானது. இல்ல இந்த விவசாயிகள் வந்து வேற ஒரு நபருடைய ஒரு அமைச்சருடைய பினாமியாக செயல்பட்டாங்க, இல்ல வேற ஒரு முக்கியமான தொழிலதிபருடைய பினாமியாக செயல்பட்டாங்க அப்படின்னா அதை கொண்டு வாங்க, அதை வெளியே சொல்லுங்க.
சர்ச்சையாக வெடிச்சிருச்சு. 3 நாளா ஓடிக்கிட்டு இருக்கு சமூக வலைதளங்கள்ல. பல்வேறு தலைவர்கள் கண்டனம் தெரிவிக்கிறாங்க. அப்ப நீங்க சொல்லணும்ல, இல்லை இந்த வழக்கு இந்த பின்னணியை கொண்டது, இந்த பொன்னையனோ இந்த கிருஷ்ணனோ குற்றவாளிகள் அல்ல, குற்றவாளி என்பது வேறு ஒருவர், அவருடைய பணம் இங்கே செலவு செய்யப்பட்டிருக்கிறது என்ற சந்தேகத்தின் அடிப்படையில் நாங்கள் சம்மன் அனுப்பணும். இதற்கும் பாஜகவுடைய மாவட்ட செயலர் குணசேகரனுக்கும் எந்த சம்மந்தம் கிடையாது, அது அவங்களுடைய தனிப்பட்ட பிரச்சனை, வனத்துறைக்கும் இதுக்கும் சம்பந்தம் கிடையாது, அது தனிப்பட்ட வழக்கு, இந்த வழக்குடைய தன்மையே வேற என்று வெளிப்படைத்தன்மையோடு அமலாக்கத்துறை ஏன் செயல்படவில்லை? அமலாக்கத்துறையுடைய இந்த வழக்கினுடைய ஆவணங்கள் எங்கேயுமே வெளிவரலையே, ஏன் வெளிவரல? இன்னொன்னு, இவங்க பினாமியா இருப்பாங்க அப்படிங்கிற எந்த விதமான வாய்ப்பும் தெரியல. ரெண்டு பேருடைய பேங்க் அக்கௌண்ட் செக் பண்ணா ஒருத்தர் அக்கௌண்ட்ல 650 ரூபா, இன்னொரு அக்கௌண்ட்ல 450 ரூபா இருந்திருக்கு. இவங்க பினாமியா? இந்த 2.5 ஏக்கரும் 3.5 ஏக்கர் தான் பினாமி இல்லைண்டா. என்ன கொடுமையா இருக்கு. ஒரு 100 ஏக்கர் இருந்துச்சு, ஒரு 50 ஏக்கர் இருந்துச்சு, திடீர்னு அவருக்கு ஒரு 100 ஏக்கர் வாங்கிட்டாருன்னா சந்தேகப்படலாம். அது அவங்க அப்பா சின்னையனுடைய நிலத்துல ஆளுக்கு பாதி பாதியா பிரிச்சுக்கிட்டு ஒரு குச்சி கலங்க போட்டு விவசாயம் பண்ணிட்டு இருக்காங்க. வானம் பார்த்த பூமி, பெரிய ஒரு விவசாயமும் கிடையாது. இவங்க எப்படி பினாமியா செயல்பட போறாங்க? இவங்களுக்கு என்ன, எதற்காக அமலாக்கத்துறை அனுப்பணும்? அந்த கேள்விக்கு என்ன பதில் இருக்கிறது? என்னவாக இருந்தாலும் இந்த இடத்துல அமலாக்கத்துறையின் செயல்பாடு ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. இந்த அமலாக்கத்துறையின் செயல்பாடு என்பது முழுக்க முழுக்க இதில் அயோக்கியத்தனமாக இருக்கிறது. இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. அமலாக்கத்துறை என்ன முடிவு வந்துச்சுன்னா, யாரை வேணாலும் மிரட்டி பார்க்கலாம், யாரை மிரட்டினாலும் யாரும் கேள்வி கேட்க போறது இல்லை. இப்போ தமிழ்நாட்டில் முதலமைச்சர் வந்து ரொம்ப நேர்மையானவர், உண்மையானவர், அவர் தூய்மையானவர், ஏதாவது தப்பு பண்ணா அவர் சட்டையை பிடிப்பார் அப்படின்னா அமலாக்கத்துறைக்கு ஒரு பயம் இருக்கும். அமலாக்கத்துறை ரெய்டுக்கு போனா நம்ம வீட்டுக்கு வந்துருமோ, மருமகன் சபை வீட்டுக்கு வந்துருமோ, மகன் உதயநிதி ஸ்டாலின் வீட்டுக்கு வந்துருமோன்னு சொல்லி அமலாக்கத்துறையை எந்த கேள்வியும் கேட்கறது இல்லை ஐயா ஸ்டாலின். ஒரே ஒரு வீடியோ போட்டதுக்கே அமைச்சர் 150 நாளா ஊற வச்சு அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அடுத்த வீடியோ போட்டாருனா, அடுத்த அறிக்கை விட்டாருன்னா பொன்முடியை தூக்கிட்டு போயிருவாங்க, இல்லைன்னா ஏவ வேலை தூக்கிட்டு போயிருவாங்க. அதனால முதலமைச்சர் கேட்க மாட்டாரு. சரி, அமைச்சர்மார்கள் யாராவது அமலாக்கத்துறை அதிகாரிகளை கண்டிப்பாங்க, இந்த செயல்பாடை கண்டிப்பாங்க, பள்ளர் சமூகம் என்று குறிப்பிட்டு சமன் அனுப்பியதை தமிழ்நாட்டுக்குரிய வேற யாராவது திமுக சார்ந்த ஆட்கள் கண்டிப்பாங்களான்னா கண்டிக்க மாட்டாங்க. கண்டிச்சா அமலாக்கத்துறை நம்ம வீட்டுக்கு வந்துருமோ அப்படிங்கிற பயம் அவங்ககிட்ட இருக்கு. ஏன்னா பல நூறு கோடிகளை சட்டவிரோதமாக இந்த திமுகவுடைய ஒவ்வொரு அமைச்சரும் கொள்ளையடிச்சு வச்சிருக்காங்க. அப்ப யாரும் கேள்வி கேட்க முடியாது. அதாவது யார் வந்து பத்தினியோ அவருடைய கண்ணுக்கு தான் கடவுள் தெரியும்னு வடிவேல் சொல்லுவார்ல, இங்க எவனுமே பத்தினி இல்லையே, அப்புறம் எப்படி கடவுள் தெரியும்? எவனுமே இங்க யோக்கியம் இல்லையே, அப்புறம் எப்படி அமலாக்கத்துறையை கேள்வி கேட்பான்? அந்த தைரியத்துல தான் அமலாக்கத்துறை இந்த ஆட்டத்தை போட்டுக்கிட்டு இருக்கு.
Saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி நடத்து.